மற்ற ஒரு முக்கிய செய்தி வந்திருக்கிறது, என்னவென்று பார்க்கலாம். கிளாம்பாக்கம் மெட்ரோ திட்டத்திற்கு தமிழக அரசு அனுமதி வழங்கி இருக்கிறது. விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் தாயுமானவன். வணக்கம் தாயுமானவன், தமிழக அரசு இந்த திட்டத்திற்கு அனுமதி வழங்கி இருக்கிறது, என்னென்ன விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு, முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சென்னை விமான நிலையம் கிளாம்பாக்கம் இடையே மெட்ரோ ரயில் விரிவாக்க திட்டத்தை 9445 கோடி ரூபாயில
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
செயல்படுத்த விரிவான திட்ட அறிக்கை என்பது சமீபத்தில் தமிழக அரசிடம் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் தற்போது தமிழக அரசின் சார்பில் இத்திட்டத்திற்கு அனுமதி என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. மெட்ரோ ரயில் திட்டம் ஒன்றுல கிளாம்பாக்கம் முதல் விமான நிலையம் வரை புதிய மெட்ரோ ரயில் திட்டம் அமைப்பதற்கு விரிவான திட்ட அறிக்கை தற்போது மத்திய அரசினுடைய நிதி பகிர்வுக்கும் தமிழக அரசு சார்பில் சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்துல மொத்தம் 13 ரயில் நிலையங்கள் அமைகின்றன. விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் வரை 15.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு மெட்ரோ ரயில் திட்டம் என்பது விரிவாக்கப்பட இருக்கிறது. சென்னை விமான நிலையத்திலிருந்து அமையப்படக்கூடிய இந்த திட்டத்துல விமான நிலையம், பல்லாவரம், கோதண்டம் நகர், குரோம்பேட்டை, மகாலட்சுமி நகர், திரு.வி.க. நகர், அதேபோல் தாம்பரம், இரும்புலியூர், பீர்க்கங்கரணை, பெருங்களத்துார், வண்டலுார் மற்றும் கிளாம்பாக்கம் என 13 இடங்கள்ல மெட்ரோ ரயில் நிலையங்கள் என்பது அமைய இருக்கிறது. இதற்கான நிலம் கையகப்படுத்தக்கூடிய பணிகளை மேற்கொள்வதற்கும் அனுமதி என்பது அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல அதற்கான நடவடிக்கையை மெட்ரோ ரயில் நிர்வாகம் விரைவில் மேற்கொள்ளப்பட இருப்பதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மத்திய அரசினுடைய நிதி பகிர்வுக்கும் இத்திட்டம் என்பது தற்போது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில தமிழக அரசு இதற்கான அனுமதியை வழங்கியிருக்கிறது.
நன்றி தாயுமானவன் உங்களுடைய முழுமையான விவரங்களுக்கு.